அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனில் டாலர் செயின்ஸ், கம்மல், அட்டிகை எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வடிவ கம்மல் நிறைய போட்டிருக்கேன். அதுக்கெலாம் இந்த டாலர் செயின் நீங்கள் ரொம்ப அழகாக பேர் பண்ணலாம். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் மிடில்லையும் மேலே மட்டும்தான் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இது ஒரு ஷார்ட் செயின் டைப்பில் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் காலேஜ் கோயர்ஸ் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுடிதாருக்குலாம் கூட போட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் ஆகக்கூடிய இந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுலாம் பரவாயில்ல, கார்னரை பாருங்கள், நம்பர் போட்டிருப்பேன் ஒய்டி ஒன் ஒய்டி டூன்னு. அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீடைல்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். இந்த டாலரோட டிசைனுமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டிலாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே கோல்டு ஜுவல்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். இதுவுமே எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் தான் நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் பாருங்கள், இதுவும் ஒரு சூப்பரான டிசைன்னே சொல்லலாம். இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்த்த மூணு டிசைனுக்குமே பார்த்தீங்கன்னா உருவம்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். ஷார்ட் செயினில் வர மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் சாரீ கட்டிட்டு கூட நீங்கள் நார்மல் கம்மல் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஷார்ட் செயின் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரியான டிசைன் டிசைனாக ஐம்பது டாலர்கள் வித் செயின் கிடைக்கும்பொழுது கண்டிப்பாக ரெண்டு மூணு டாலர் செயின் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் அழகாக. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது பாருங்கள், ஒரு அழகான டிசைன். இது ஒரு பறவை இருக்க மாதிரியான மல்டி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய இந்த ஐம்பது டாலர் தான். இது செயின் பேட்டர்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு டார்க் கலர் ட்ரெஸ் மேலே இந்த டாலர் செயின்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. நான் உங்களுக்கு கையில் வச்சு காமிக்கிறது சைஸ் தெரியணுங்கிறதுக்காக தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியறதில்ல. ஸோ மெசேஜ் போட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டைம் டிலே ஆனாலும் ஒரு ஒரு மெசேஜை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இந்த டாலர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் கோல்டில் வாங்க போனால் இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் என்ன விலை விற்கிதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப அழகாக ரெண்டு மூணு டாலர்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பறவைகள் அப்படியே ஆப்போசிட்டில் பார்க்குற மாதிரி இருக்குது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர்ஸ் தான். இது நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கோத்திருக்கேன். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். டாலர்ஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர்ஸ். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட் செயின்ஸ் தான் வரும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின்ஸ் வாங்கினாலுமே செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் இருக்காது. நெக்ஸ்ட் இங்கே பார்த்துக்கிறது ரொம்ப அழகாக பறவை வந்து அப்படியே தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. சேம் டிசைன் இதுக்கு முன்னாடி நீங்கள் மல்டி கலர் ஸ்டோனில் பார்த்தீங்க, இப்போ ஒயிட் அண்ட் ரூபி கலர். இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் கோத்திருக்கேன். இந்த மாதிரி செயின் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிமாண்டான செயின் சொல்லலாம். ஸோ இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் ஐநூற்றி இருபது ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமி டாலர் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி கையில் வந்து ரெண்டு பக்கமும் ஃப்ளவர்ஸ் வந்து பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமி. நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி. அதனால தான் இது எப்பவுமே நான் ரீஸ்டாக் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டே இருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். அந்த செயினுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான பேட்டர்னே சொல்லலாம். டக்குன்னு ஒரே கோயிலுக்கு போகிறீங்க, பக்கத்தில் எங்கே போகிறீங்கன்னா ரொம்ப அழகாக போட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டாலர். சாரிக்கு மேலாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது நல்லா திக்கான ஒரு பதினெட்டு இன்ச்சு செயினில் கோத்துருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பறவைகள் இருக்க மாதிரியான டாலர். இது டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா திக்கான ஒரு செயின் மாடல் இது. இதெல்லாம் நீங்கள் ஷார்ட் செயினாக போடும்போது வேறு நகைகளே போட வேண்டாம், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது டாலர் வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு தின் பேட்டர்ன் மாதிரி இருந்தாலுமே இது குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். கோல்டில் நம்ம ஸ்டோன் வச்ச மாதிரி வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்போம், ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. ஸோ எத்தனை வெரைட்டியான இவ்வளோ அழகழகான டாலர்ஸ் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு மாங்காய் டிசைன் இருக்கக்கூடிய இந்த ஐம்பது டாலர் தான். இந்த செயின் பாருங்கள், நல்லா திக் பேட்டர்ன் செயின், எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கூட மாற்றிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸாக மாற்றும் போது விலையில ஒரு சின்ன மாறுதல் தான் வரும். நியர்லி ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும், எயிட்டீன் இன்ச்சஸ்க்கும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கும். இந்த மாதிரி மாங்காய் டாலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான். இது பாருங்கள், ரெண்டு டிசைனில் காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து மல்டி கலர் ஸ்டோன், ஒன்று வந்து ஒரு white and ruby colour stone. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், அவைலபிலிட்டி பொறுத்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற இந்த பறவை டாலருமே நான் எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பார்த்தாலுமே தெரியும் அது அழகாக ரெண்டு பறவைகள் இருக்குன்னு. அவ்வளோ அழகாக கிளியரான ஒரு டிசைன் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் டாலர். இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் ப்ளஸ் இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் நானூற்றி எழுபது ரூபாய் தான். இந்த டாலர் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ரெண்டு செயினில் காமிச்சேன். ஒன்று திக் பேட்டர்ன், ஒன்று அதை விட கொஞ்சம் மெலிசாக இருக்கும், அவ்வளோதான். ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடல் செயின் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் நான் எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் தான் கோத்துருக்கேன். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் அந்த குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப நார்மல் லைட்டிங்லேயே எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுக்கும் கோல்டுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. கோல்டில் நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகான ஒரு டாலர் செயின். இதிலே பக்கத்தில் பாருங்கள் வேறு ஒரு டாலர் காமிச்சிருக்கேன், ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. இந்த டிசைனுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதில் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ திக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த செயின், இந்த டாலரில் ஏதாவது ஒரு டாலர் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு பறவை டாலர். இந்த ஐம்பொன் ப்ரீமியம் டாலர் நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் கோத்துருக்கேன். செயின் டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்போவுமே சொல்கிற மாதிரி தாங்க, டாலர் செயினுங்கிறது எப்போவுமே எல்லாருமே வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு நகைன்னு சொல்லலாம். நீங்கள் நார்மலாக ஒரு சாரியோ இல்லை சுடிதாரோ இல்லை எது போட்டாலுமே ஒரு அழகான ஒரு டாலர் செயின் போடும்போது அந்த லுக்கே டோட்டலாக அப்படியே கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு கம்மல் தான். இன்றைக்கி பார்த்த டாலர் செயின் இல்லை அடிகை எல்லாத்துக்குமே நீங்கள் பேர் பண்ணி போடக்கூடிய ரொம்ப அழகான ஒரு கம்மல் தான். இது பார்த்தீங்கன்னா சிந்துஜா மாடல்னு சொல்லுவாங்க. எல்லா நகையிலுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும். கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னால கூட செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். ஒருத்தர் வீடியோ எடுக்க, ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்க, அப்போ தான் வீடியோ கிளியராக பார்க்க முடியும். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, எத்தனை வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஸ்டோன் பேட்டர்னில் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாக லேயரில் உங்களுக்கு ரூபி வந்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக ஒயிட் ரூபி ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்குது. கீழே எல்லாமே ஹேங்கிங் எல்லாமே ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் தான் இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒரு மாதிரியான டிசைன்ஸு. இது எல்லாமே போட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக காது ஃபுல்லாக நிறைய நகைகள் போட்ட மாதிரி இருக்கும். இதோட ஸ்டோன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேலே ஒயிட் வந்துட்டு கீழே வந்து மூணே மூணு ரூபி கலர் ஸ்டோன் வருது.
ஸோ இந்த மாதிரி டிசைனில் எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்லேயே பார்த்தீங்க, இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியான நிறைய டாலர் செயின்ஸ் நான் போட்டிருக்கேன். அதுக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி கம்மல் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது இந்த ஐம்பொன் டாலர் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனே சொல்லலாம். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இந்த டாலர் டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. டாலர் செயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு செயின் சைஸு கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த செயினோட சைஸுக்கு இந்த டாலர் அப்படிங்கிறத விலை வந்து கார்னரில் போட்டிருக்கேன். நீங்கள் செயின் வந்து நீங்கள் மாற்றி சைஸஸ் எடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி விலையில மாறுதல்கள் வரும். ஸோ வீடியோ நீங்கள் கிளியராக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த டாலர், இந்த செயின் சைஸ் என்ன விலைங்கிறது ரொம்ப கிளியராக அழகாக புரியும்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group லிங்க்கும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு நல்ல ஒரு பெரிய கம்மல்னே சொல்லலாம். பாருங்கள், அந்த கீழே பாட்டம் போர்ஷன் மட்டுமே உங்களுக்கு ஒரு விரலுக்கு மேலே இருக்குது. கீழே ஹேங்கிங் இருக்குது. மேலேயும் நல்லா பெருசாக பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு கம்மல் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப பார்வையான ஒரு கம்மல். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ரொம்ப அழகாக தெரியக்கூடிய ஒரு கம்மல்னே சொல்லலாம். ஒரு தின் டைப்பில் நீங்கள் செயின் போடுறீங்கன்னு போது நீங்கள் கம்மல் வந்து இந்த மாதிரி பெருசாக போட்டிங்கன்னா அந்த லுக் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைனில் ஒரு அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அது அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கையில் பொருளை வாங்கிட்டு காசு கொடுக்குறதா வந்து கேஷ் ஆன் டெலிவரி. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அழகான டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிர்ஷ்டம்னு வாங்கி மீன் டாலர் செயின் போடுறீங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் வரும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரியான பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் வராது. ஸோ ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அப்படி வளையிற மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த மீன். ஸோ ரொம்ப அழகான ஒரு மீன் டாலர். இந்த மீனோட கண்ணு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் இருக்குது, ரெட் கலர் ஸ்டோனில் இருக்குது. ஸோ இது வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு டாலர் செயின் கிடைக்கும் போது மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அற்புதமான இந்த கொடை ஜிமிக்கி தான். எவ்வளோ பெரிய ஜிமிக்கி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட டாப் போர்ஷன் கம்மலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அரும்பு அந்த மாதிரி இருக்கும். மிடில் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் கட் ஒர்க்கு பாருங்கள். வீடியோ எடுக்கும்போது நான் அவ்வளோ அழகாக ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. இந்த கம்மல் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன். இந்த ஜிமிக்கி போர்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வரும். உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி ஜிமிக்கி டைப் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் வராது. இது வந்து ஒரு டிட்டாச்சபிள் மாடல், அதாவது டாப் போர்ஷனும் ஜிமிக்கியும் நீங்கள் தனித்தனியாக கட்டிக்கலாம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான சூப்பர் ஜிமிக்கி கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல். இது பார்த்தீங்கன்னா ஆறு இதழ்கள் இருக்க மாதிரியான ஒரு சின்ன ஒரு பூ. கீழே சேம் பூ உங்களுக்கு பெருசாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் பார்த்துட்டே இருக்கலாம், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியான டிசைன்லாம் நீங்கள் ஐம்பொன்னில் பார்க்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி பார்த்த சிந்துஜா டைப் கம்மலாக இருக்கட்டும், இல்லை ஜிமிக்கி, இல்லை இந்த மாதிரி கம்மல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்த டாலர் செயின்ஸ்க்கு ரொம்ப அழகாக பேர் பண்ணி போட்டுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஐம்பொன் Attigai செட்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீன் கலர் ஸ்டோனில் இருக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த மாதிரி ஒயிட் அண்ட் க்ரீன் கலர் ஸ்டோன்லாம் நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கு போடலாம். எல்லோ, பிங்க், ப்ளூ கலர் சாரிக்கெலாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஒயிட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டான ஒயிட் ஸ்டோன் இது. ஸோ நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போடுறீங்களோ அந்த கலர் வந்து இல்லை லைட்டாக வந்து உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு இயரிங் காம்போ செட்டு தான் இது. இவ்வளோ அழகான ஒரு செட்டு வந்து வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும்போது மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், Attigai, டாலர் செயின்ஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்க. நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கெல்லாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. இந்த நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாயில நீங்கள் கிஃப்ட்டாக கொடுக்கறதுக்கு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன்ல வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன்ல வச்சா தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.